ஆ ஓகே, நான் வந்துட்டேன். பின்னாடி தான் நிற்கிறேன். அப்படியா? சரி சரி.
ரெண்டா நாலந்துல.
அந்த வராரு.
ஆனா இந்த வெள்ளை டூ வீலர் கொஞ்சம் ஓரமா எடுத்துக்கோங்க.
அண்ணா வராப்புல.
இந்த மாபெரும் சிறிய மாட்டு வண்டி பந்தயத்தை துவக்கி வைப்பது சிறப்பிப்பதற்காக சாலையில் வளர்ப்பு நல சங்கத்தினுடைய செயலாளர் விஜயகுமார் medical சண்முகபுரம் அவர்களும் காவல்துறை. அப்புறம் அந்த பைக் யாரு? பைக் வந்து அந்த பைக் ரோட்ல நிக்கிற பைக் யாரு? பல்சர் வண்டியா? அந்த வெள்ளை வண்டி பல்சர் யாரியா? அட எடியா தம்பி. ஒன்றல்ல இரண்டல்ல 16 வண்டியா. போடுமே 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 போடுமே. ஒன்றல்ல இரண்டல்ல 16 வண்டியால் நடந்து கொண்டிருக்கிற சிறிய மாட்டு வண்டி பந்தயத்திலே ஒன்றல்ல இரண்டல்ல 16 வண்டிகள். முதலாவதாக வெட்டிய வண்டி, இரண்டாவதாக வரதராஜபுரம், மூன்றாவதாக இலவங்கால், நான்காவதாக பரணியால் கீழப்பட்டாரம், ஐந்தாவதாக ஸ்ரீவைகுண்டம், ஆறாவதாக வல்லநாடு, ஏழாவதாக கீழச்செந்தலை, எட்டாவதாக சாமியார் சீவலப்பேரி, ஒன்பதாவதாக ஓட்டப்பிடாரம், பத்தாவதாக தத்தம்பட்டி, 11ஆவதாக சாமியாத்து, 12ஆவதாக சொக்கலிங்கபுரம், 13ஆவதாக கீழச்செந்தலை வள்ளியூர், 14ஆவதாக medical, 15ஆவதாக சுப்பலாபுரம், 16ஆவதாக சொக்கலிங்கபுரம். ஒன்றல்ல இரண்டல்ல 16 வடிகள், 16 வடிகள், 16 வடிகள். போடுப்பா நான் போடுமே. ஒன்றல்ல இரண்டல்ல 16 வடியால் முதல் பரிசு பெறுவதற்கு தூத்துக்குடி மாவட்டமா திருநெல்வேலி மாவட்டமா? கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக வரதராஜபுரம், இரண்டாம் மூன்றாவதாக இளவலங்கால் மூன்றாவதாக, நான்காவதாக சரண்யா குட்டி கீழப்பட்டாளம், ஐந்தாவதாக ஸ்ரீ வைகுண்டம், ஆறாவதாக வல்லநாடு ஐயங்கார் பேக்கரி, ஏழாவதாக கீழச்செந்தலை, எட்டாவதாக சாமியானந்தல், ஒன்பதாவதாக சீவலப்பேரி, பத்தாவதாக ஓட்டப்பிடாரம், 11வதாக தத்தம்பட்டி, 12வதாக சாமியாத்து, 13வதாக சொக்கலிங்கபுரம், 14வதாக கீழச்செந்தலை, 15வதாக medical, 16வதாக சுப்லாபுரம். ஒன்றல்ல இரண்டல்ல சிறிய மாட்டுவடி பந்தயத்திலே 16 வடிகால். நடந்து முடிந்த பெரிய மாட்டுவடி பந்தயத்திலே முதல் பரிசினை தட்டி சென்ற மாடு தூத்துக்குடி மாவட்டம் கடம்பு இளைய ஜமீன்தார் கருணாகர ராஜா. இரண்டாவது பரிசினை தட்டி சென்ற மாடு திருநெல்வேலி மாவட்டம் நாலந்தலா உதயம் துரைபாண்டியன் VM சத்திர பால மாதேஷ். மூன்றாவது பரிசினை தட்டி சென்ற மாடு டாக்டர் சீவலப்பேரி சுப்பையா பாண்டியன். நான்காவது பரிசினை தட்டி சென்ற மாடு தூத்துக்குடி மாவட்டம் விஜயகுமார் medical சண்முகபுரம். தற்சமயம் பெரிய மாட்டுப்பட்டி பந்தயத்திலே ஒன்றல்ல இரண்டல்ல 16 வடிகால். முதலாவதாக கொண்டிருக்கிற மாடு வரதராஜபுரமா, இளவலங்காலா, வெட்டிய தெளியா, சரண்யா குட்டியா, வைகுண்டமா, வல்லநாடா, ஐயங்கார் பேக்கரியா, கீழச்சந்தலையா, சீவலப்பெரியா, ஓட்டப்பிடாரமா, சத்தம்பட்டியா, சாமியாத்தா, சொக்கலிங்கபுரமா, மெடிக்கலா, சுப்பலாபுரமா, சொக்கலிங்கபுரமா.
மாடு நெருக்கி வருது.
ஒன்றல்ல இரண்டல்ல 16 வடியால். ஒன்றல்ல வள்ளியூர் ஆனந்தத்தேவர். ஒன்றல்ல இரண்டல்ல 16 வடியால். முதல் பரிசு பெறுவதற்கு திருநெல்வேலி மாவட்டமா தூத்துக்குடி மாவட்டமா? முதல் பரிசு பெறுவதற்கு தூத்துக்குடி மாவட்டமா திருநெல்வேலி மாவட்டமா? கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக திருநெல்வேலி மாவட்டம் வள்ளியூர் ஆனந்த தேவார்.
வயலை ஓடி விட்டாங்க.
முதல் பரிசு பெறுவதற்கு பாண்டி கோயில் பாண்டிச்சாமி வள்ளியூர் ஆனந்த தேவார். ஒன்றல்ல இரண்டல்ல 16 வடிகால். வேண்முதுவா. ஒன்றல்ல இரண்டல்ல 16 வண்டிகள். முதலாவதாக வள்ளியூர், இரண்டாவதாக வரதராஜபுரம், மூன்றாவதாக வெட்டியச்சந்தி, நான்காவதாக இளவலங்கால், ஐந்தாவதாக கீழப்பட்டணம், ஆறாவதாக ஸ்ரீவைகுண்டம், ஏழாவதாக வல்லநாடு, எட்டாவதாக கீழச்சந்தலை, ஒன்பதாவதாக ஓட்டப்பிடாரம், பத்தாவதாக தொத்தம்பட்டி, 11வதாக சாமியாத்து, 12வதாக சொக்கலிங்கபுரம், 13வதாக medical, 14வதாக சுப்பல்லாபுரம். ஒன்றல்ல இரண்டல்ல 16 வடிகால். நடந்து முடிந்த பெரிய மாட்டு வண்டி பந்தயத்திலே முதல் பரிசு ஐயங்கார் சொல்றியா? ஒன்றல்ல இரண்டல்ல 16 வண்டினை தட்டி சென்ற மாடு திருநெல்வேலி மாவட்டம் நாலந்தல்லா உதயம் துரைப்பாண்டியா EN சத்திர பால மாதேர். மூன்றாவது பரிசினை தட்டி சென்ற மாடு சிவலப்பரி டாக்டர் சுப்பையா பாண்டியா.
நல்லா பிடிச்சிக்கோங்க.
ஆ okay okay.
நான்காவது பரிசினை தட்டி சென்ற மாடு விஜயகுமார் medical சண்முகபுரம். ஒன்றல்ல இரண்டல்ல பெரிய மாட்டு வண்டி பந்தயத்திலே 16 கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக ஸ்ரீ வைகுண்டா, இரண்டாவதாக வள்ளியூர் ஆனந்த தேவார். ஒன்றல்ல இரண்டல்ல 16 வண்டியால். தூத்துக்குடி மாவட்டம் இளவலங்கால் கிராம பொதுமக்கள் இளைஞர்கள் சார்பாக ஸ்ரீ வைகுண்டா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக ஸ்ரீ வைகுண்டம், இரண்டாவதாக வள்ளியூர், மூன்றாவதாக ஓட்டப்பிடாரம், நான்காவதாக வல்லநாடா, கீழச்சித்தலையார், ஐயங்கார் பேக்கரியா, துத்தம்பட்டியா, சாமியாத்தா. ஒன்றை கீழப்படி ஒன்றல்ல இரண்டல்ல 16 வண்டியார் என்பதுவா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக ஸ்ரீ வைகுண்டா, இரண்டாவதாக ஓட்டப்பிடாரம், மூன்றாவதாக ஐயங்கார் பேக்கரியா, நான்காவதாக பரத ராஜபுரம். போட்டுப்பா போட்டுப்பா போட்டுப்பா, வீடியோ பைக் வாப்பா, வீடியோ பைக் வா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக ஐயங்கார் பேக்கரி சுரேஷ்குமார்.
மெதுவாண்ணே மெதுவாண்ணே.
முதலாவதாக கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக டி துரைசாமி புரம் சுரேஷ்குமார் ஐயங்கார் பேக்கரி. வேண்மதாபு அண்ணே, வேண்மதானே.
ம் ஆமாம்.
ஒன்றல்ல இரண்டல்ல 16 வடிகளிலே கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக டி துரைசாமிபுரம் ஐயங்கார் பேக்கரி, இரண்டாவதாக திருநெல்வேலி மாவட்டம் சீவலப்பேரி சுப்பையா பாண்டியார், மூன்றாவதாக வந்திருக்கிற மாதிரி ஸ்ரீ வைகுண்டார், நான்காவதாக வந்திருக்கிற மாதிரி ஓட்டப்பிடாரம் சரண்யா குட்டியா.
ம்
ஒன்றல்ல இரண்டல்ல 16 வடிகால். வேண்முதாது. ஒன்றல்ல இரண்டல்ல 16 வடிகால். நடந்து முடிந்த பெரியமாட்டு வண்டி பந்தயத்திலே முதல் பரிசினை தட்டிச் சென்ற மாடு தூத்துக்குடி மாவட்டம் கடம்பூர் இளைய ஜமீன்தார் கருணாகர ராஜா. இரண்டாவது பரிசு இரண்டாவது பரிசினை தட்டிச் சென்ற மாடு திருநெல்வேலி மாவட்டம் நாளந்தல்லா உதயம் துரைபாண்டியன் VM சந்திர பால மாதேஷ். மூன்றாவது பரிசினை தட்டிச் சென்ற மாடு திருநெல்வேலி மாவட்டம் சீவலப்பேரி டாக்டர் சுப்பையா பாண்டியன் வேண்முகா. நான்காவது பரிசினை தட்டிச் சென்ற மாடு தூத்துக்குடி மாவட்டம் விஜயகுமார் medical சண்முகபுரம். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக சுரேஷ்குமார் ஐயங்கார் பேக்கரி துரைசாமிபுரம், இரண்டாவதாக ஸ்ரீ வைகுண்டார், மூன்றாம் ஸ்ரீ வைகுண்டம்.
ஆ ஆ சரி, வேற ஓட்டாளி யாரு உங்களுக்கு?
ஒன்றல்ல இரண்டல்ல 16 வடியால். முதலாவதாக சுரேஷ்குமார் ஐயங்கார் பேக்கரி துரைசாமிபுரம், இரண்டாம் செல்வம் மாதிரி தெரியுங்க ஓட்டாளி முதல்ல 16 வடியால் வேண்முதா போடும்.
மெதுவாண்ணே. ஆமாம்.
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு இரண்டாவதாக ஓட்டப்பிடாரம் கணேசார் திருமலை சாமி ஓட்டப்பிடாரம் கணேசார். மூன்றாவதாக சரண்யா குட்டியா நடந்து முடிந்த பெரிய மாட்டு வண்டி
ஆமாம், கருத்துனையும் பிடிச்சவன் கடைசி அந்த வளர்த்து மாடு, புது மாடுல
போங்க போ.
வளர்த்து மாடு, புது மாடு.
ஆ ஆ போயிட்டே இருக்கு. எவ்வளோ மோசமாக ஆகுது,
ஆ
எவ்வளோ மோசமாக ஆகுது.
முன்ன பெருமா
ஆ போயிடும்.
கணக்கு போடுவாங்க.
ஆள் அதான் உள்ள ஆள் இருக்கா?
ஆள் இல்லை, எப்போதுமே இருக்காது.
எப்பயுமே ஆள் இருந்துகிட்டே இருக்குமா? ஆ
நைட் டியூட்டி பகல் டியூட்டின்னு இருக்கும்.
ஆ
பெரும்பாலும் நைட் டியூட்டி தான் ஆள் போடுவாங்க. நைட்டு இந்த காவலுக்கு மட்டும்.
இல்லை மேலே இருப்பாங்களா கீழேயா?
இல்லை கீழே பிளாட்ஃபாரம் கணக்காக இருக்கும்.
எதில்?
அந்த கீழே அந்த படிக்கட்டு இருக்குல்ல, உள்ள பிளாட்ஃபாரம் கணக்காக இருக்கும்.
ஆமாம், இங்கே தான் கீழே தான் இருப்பாங்க, மேலெல்லாம் போக முடியாது.
மேலே போக முடியாது. லாரியில் வர்றது வந்தால் மட்டும் இங்கேருந்து பார்த்தா ஒரு குட்டியாண்டில் போகிற மாதிரி இருக்கா?
கடுமையான போராட்டத்திற்கு ஆறாவதாக வரதராஜபுரம் முருக பெருமாள் சாமி ஒன்று ஏழாவது ஏழாவது ரெண்டாவது ஒன்றல்ல இரண்டல்ல 16 வண்டிகளிலே 7 வண்டிகள் தனியாக நடந்து முடிந்த பெரிய மாட்டு வண்டி பந்தயத்திலே முதல் பரிசினை தட்டிச்சு நம்மாடு தூத்துக்குடி மாவட்டம் கடம்பூர் இளைய ஜமீன்தார் கருணாகர ராஜா. இரண்டாவது பரிசினை தட்டிச்சு நம்மாடு திருநெல்வேலி மாவட்டம் நாளந்தல்லா உதயம் துரைப்பாண்டியன் VN சத்திரம் பால மாதேஷ்.
மாட்டை அதை வச்சா ஓடிக்கோங்க.
நடந்து முடிந்த பெரிய மாட்டு வண்டி பந்தயத்திலே
நடந்து கொண்டிருக்கிற சிறிய மாட்டு வண்டி பந்தயத்தில் முதலாவதாக வந்து கொண்டிருக்கிறது ஆர் சுரேஷ்குமார் ஐயனார் பேக்கரி வல்ல தம்பராட்டியம்மன் துணை வல்ல நாடு. இரண்டாவதாக வந்து கொண்டிருக்கிற டாக்டர் சுப்பையா பாண்டியன் சிவசேரி. மூன்றாவதாக கருணையை குட்டி ஓட்ட பிடார. நான்காவதாக அழகுமுத்து ஐயனார் துணை திருமேசாமி ஓட்ட.
நான்காவதாக கணேசன் ஓட்டப்பிடாரம், ஐந்தாவதாக சொத்தம்பட்டி, ஆறாவதாக வரதராஜபுரம்.
தூத்துக்குடி மாவட்டம் கடம்பூர் இணைய ஜமீன்தார் கருணாகர ராஜா. சாரதிகளை இடது பக்கம் போகணும். மாடு மாடு இடது பக்கம் போகணும். பொத்தப்படி பொத்தப்படி பொத்தப்படி. முருகனே முருகனே பார்த்து முருகனை பார்த்து. வளைவு வளைவு இடது பக்கம் போங்க. இடது பக்கம் இடது பக்கம். என்ன என்ன இந்த ரெண்டு மாடு வரணும்ல. என்ன என்ன அதுல 4 போதுங்க. 1 2 3 4 5
கரெக்டாக கொடியை அங்கேயே அந்த வளைவிலேயே அங்கேயே முடிச்சிருக்கலாம். ஏன்னா கொடி அங்கேயே
வண்டி விட்டா
இதில் ஒன்றும் டிஃப்ரெண்ட் இல்லை, 100 மீட்டர் தானே.
ஆ
நிப்பாட்டிடுங்க. போட்டு போட்டு
ஆமா நேரம்.
ஆமா, ஒரே ஒரு ஆட்டை.
ஒரு மாடை திருப்பி விட்ருவீங்களா? ஒரு மாடை திருப்பி விட்ருங்க.
திருப்பி விடுறா.
ஏன்னா இதுலயே திருப்பி தான் உனக்கு கொடியே வாங்க திருப்பி ஓட்ட மொத்தமா.
சவாரி போன கணக்காக போயிட்டு இருக்க. போய்க்கு போய்க்கலாம்.
வீடியோ
மட்டும் எடுங்க.
பல்ல காட்டுவான் கேமரா உங்க பக்கத்துல வரணும்.
போங்க போங்க. அண்ணா அண்ணா போய்க்கலாம் அண்ணா.
மாதிரிலாம் ரேஸ்ல ஓடுனதே கிடையாது, இன்னைக்கு தான் ஓடுது.
இது புது மாடு தான்.
இது வரைக்கும் அது ரேஸ்னா என்னன்னே தெரியாது.
கொடியே வாங்காம நிறைய மாடு தெரியும்.
இந்திய மாட்டு வண்டி பந்தயத்திலே ஒன்றல்ல இரண்டல்ல 16 வண்டிகள். 16 வண்டிகளிலே 4 வண்டிகள் தனியாக. முதல் பரிசு பெறுவதற்கு முதலில் கொடி எடுத்து முதலாவதாக தூத்துக்குடி மாவட்டம் கே துரைசாமிபுரம் ஐயங்கார் பேக்கரி மனு முதலாவதாக. அதை ஓட்டி வருகின்ற சாரதி முருகன். இரண்டாவதாக தூத்துக்குடி மாவட்டம் ஓட்டப்பிடாரத்தை சேர்ந்த திருமலைசாமி நினைவாக கணேசன். ஓட்டி வருகின்ற சாரதி அழகு செல்லசாமி. நான்காவதாக திருநெல்வேலி மாவட்டம் சீவலப்பேரி டாக்டர் சுப்பையா பாண்டியார். ஓட்டி வருகின்ற சாரதி முருகேசார். முதல் பரிசு பெறுவதற்கு வல்லநாடு முருகனா, சக்கமால்புரம் செல்லசாமியா, அழகுவா? ஓட்டுனா இதுலயாவது உங்க பாத்திரம். முதல் பரிசு பெறுவதற்கு 16 வண்டிகளிலே 4 வண்டிகள் தனியாக. முதலில் கொடி எடுத்து முதலாவதாக தூத்துக்குடி மாவட்டம் துரைசாமிபுரம் ஐயங்கார் பேக்கரி போடுப்பு போடுப்பு. இரண்டாவதாக தூத்துக்குடி மாவட்டம் ஓட்டப்பிடாரம் திருமலை சாமியா, தூத்துக்குடி மாவட்டம். ஆக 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 கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக போடுப்பா வேப்பா. தூத்துக்குடி மாவட்டம் ஓட்டப்பிடாரத்தை சேர்ந்த திருமலை சாமி. தம்பி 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 பாருங்க, ஏய் பாருங்க. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக தூத்துக்குடி மாவட்டம் ஓட்டப்பிடாரத்தை சேர்ந்த திருமலை சாமி நினைவாக கணேசா.
ஆ பந்தயம் எடுத்துட்டு இருக்கேன்.
ஓட்டி வருகின்ற சாரதி அழகிய.
நம்ம மட்டும் தான் எடுத்தோம். அதான் நம்ம.
இரண்டாவதாக தூத்துக்குடி மாவட்டம் ஓட்டப்பிடாரம் சரண்யா குட்டிய கீழப்பாட்ட மாசானா மோதி வருகின்ற சாமி செல்லசாமி.
ஆ புரியல. இன்னும் பண்ணலை. என்கொடி மட்டும் போட்டு வச்சிருக்கேன். நல்லா கிளாரிட்டியாக போட்டு.
முதல் பரிசு பெறுவதற்கு அழகுவா தூத்துக்குடி மாவட்டம் இளவலங்கால் கிராம பொதுமக்கள் இளைஞர்கள் சார்பாக மகா கும்பாபிஷேக விழாவை முன்னிட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கிற சிறிய மாட்டு வண்டி பந்தயம் போடுப்பு 16 வண்டிகளிலே 2 வண்டிகள் தனியாக. முதல் பரிசு பெறுவதற்கு ஓட்டப்பிடாரம் கணேசனா, ஓட்டப்பிடாரம் சரண்யா குட்டியா? எங்க பாத்துருவான். 16 வண்டிகளிலே 2 வண்டிகள் தனியாக. முதல் பரிசு பெறுவதற்கு தூத்துக்குடி மாவட்டம் ஓட்டப்பிடாரத்தைச் சேர்ந்த திருமலை சாமி கணேசனுடைய மாடு முதலாவதாக. இரண்டாவதாக தூத்துக்குடி மாவட்டம் ஓட்டப்பிடாரம் சரண்யா குட்டி பாட்டானா கீழ பாட்டானத்தை சேர்ந்த மாசானா. மூன்றாவது பரிசு பெறுவதற்கு கே துரைசாமிபுரம் ஐயங்கார் பேக்கரியா. நான்காவதாக சீவலப்பேரி டாக்டர் சுப்பையா பாண்டியான்.
என்ன பசங்களா இருக்காங்க இந்த விட? என்ன சின்ன பசங்களா இருக்கிறதுன்றேன்.
வேண்முதுவா போட்டாளி உள்ளோட்டியல் கவனம், ரெண்டு பக்கத்திலும் கேணி இருக்கு.
போகும்போது அவன் தான் நாலாவது
நினைவாக கணேசா ஓட்டி வருகின்ற சாரதி அழகு. இரண்டாவதாக அதே தூத்துக்குடி மாவட்டம் அதே ஓட்டப்பிடாரத்தை சேர்ந்த சரண்யா குட்டி மாசானம் கீழப்பட்டானாம். மூன்றாவது பரிசு பெறுவதற்கு கே துரைசாமிபுரம் ஐயங்கார் பேக்கரியா. நான்காவதாக சீவலப்பேரி டாக்டர் சுப்பையா பாண்டியார். 16 வண்டிகளிலே 2 வண்டிகள் இருக்கிறது அல்ல.
இன்னும் எவ்வளோ தூரம் இருக்கும்?
சாரதிகள் கவனம் வலது பக்கத்துல கேணி. சாரதிகள் கவனம் வலது பக்கத்துல கேணி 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 கேணி. அப்போ இந்த முன்னாடி நிக்கிற 2 பேரும் 7 அடி மனுஷங்க. முதல் பரிசு பெறுவதற்கு தூத்துக்குடி மாவட்டம் ஓட்டப்பிடாரத்தை சேர்ந்த திருமலை சாமி நினைவாக கணேசனுடைய மாடு முதலாவதாக. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு அதே தூத்துக்குடி மாவட்டம் அதே ஓட்டப்பிடாரத்தை சேர்ந்த சரண்யா குட்டி கீழப்பாட்டானம் சேர்ந்த மாசானா மாவட்டம் சீவலப்பேரி டாக்டர் சுப்பையா பாண்டியா. போடுப்பு போடுப்பு தம்பி, மாடு சைட்ல வரும்போது ரெண்டு உள்ளோட்டியும் இறங்கக்கூடாது. ஆமா தம்பி உள்ளோட்டி கேக்குதா காது? ஆமா, ரெண்டு பேரும் விரசு ஓடிக்கிறீங்க, யாரும் மறுத்துக்கிற கூடாது. முதல் பரிசு பெறுவதற்கு தூத்துக்குடி மாவட்டம் ஓட்டப்பிடாரத்தை சேர்ந்த திருமலை சாமி நினைவாக கணேசா. இரண்டாவதாக தூத்துக்குடி மாவட்டம் ஓட்டப்பிடாரம் சரண்யா குட்டி கீழப்பட்டானத்தை சேர்ந்த மாசானா. இரண்டு வண்டிகள் தனியா. வெளியே போய் பாப்பு, வேன் போடுப்பு வேன் போடுப்பு வேன் போடுப்பு. முதல் பரிசு பெறுவதற்கு அதற்கு அழகுவா செல்ல சாமியா, ஓட்டப்பிடாரம் திருமலை சாமியா, ஓட்டப்பிடாரம் சரண்யா குட்டியா. 16 வண்டிகளிலே 2 வண்டிகள் தனியாக. முதல் பரிசு பெறுவதற்கு தூத்துக்குடி மாவட்டம் ஓட்டப்பிடாரம் திருமலை சாமி நினைவாக கணேசனுடைய மாடு முதலாவதாக. இரண்டாவதாக தூத்துக்குடி மாவட்டம் ஓட்டப்பிடாரம் சரண்யா குட்டி மாசானம் கீழப்பட்டாரம் மாசானம். மூன்றாவதாக ஒன்று இருக்கிற மாடு தூத்துக்குடி மாவட்டமா திருநெல்வேலி மாவட்டமா துரைசாமிபுரம் ஐயங்கார் பேக்கரியா சீவலப்பேரி டாக்டர் சுப்பையா பாண்டியனா.
முதல் பரிசு பெறுவதற்கு தூத்துக்குடி மாவட்டம் ஓட்டப்பிடாரம் திருமலை சாமி கணேசனுடைய மாடு முதலாவதாக. இரண்டாவதாக தூத்துக்குடி மாவட்டம் ஓட்டப்பிடாரம் சரண்யா குட்டி கீழப்பட்டானத்தை சேர்ந்த மாசாடா. மூன்றாவதாக திரைசாமிபுரம் ஐயங்கார் பேக்கரி. நான்காவதாக சீவலப்பேரி டாக்டர் சுப்பையா பாண்டியான். போடுப்பு போடுப்பு போடுப்பு. முதல் பரிசு பெறுவதற்கு அழகுவா செல்ல சாமியா. முதல் பரிசு பெறுவதற்கு அழகுவா செல்ல சாமியா. எழுத முடிய போது அவங்க கழுத்து எல்ல கொடி பத்திரம். முதல் பரிசு பெறுவதற்கு ஓட்டாளி உள்ளோட்டி வரசு வண்டிக்கா தம்பி உள்ளோட்டி வண்டியில அழகு உள்ளோட்டி. கடுமையான போராட்டம் வேண்பாடு. முதல் பரிசு பெறுவதற்கு செல்ல சாமியா அழகுவா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதா ஓட்டப்பிடாரம் சரண்யா குட்டியா.
போய்க்கலாம் போய்க்கலாம்.
ஏன்னா வெற்றி விக்கெட் பண்ண
ஓரம் கட்டுங்க, ஓரம் தரகர் பார்த்து பார்த்து ஓரம் கட்டுங்க.
கீழே பார்த்தா மோசானா.
அண்ணா ஓரம் கட்டுங்க.
இரண்டாவது பரிசு தூத்துக்குடி மாவட்டம் ஓட்டப்பிடாரம் சரண்யா குட்டி கீழே பார்த்தானா மாசானம்.
நீங்க.
அந்த மாட்டை ஓட்டி வந்த சாரணி செல்லசாமி. இரண்டாவது ஏங்க கொடிக்கு போகாத மாட்டோம் இல்லையா ஓட்டுவியா? ஏதோ வண்டி இன்னைக்கு காலில் வண்டி பிடிச்சினா என்ன பண்ணுவீங்க?